வணக்கம். 2018 நடந்த ஒரு சம்பவம் நம்முடைய தமிழ்நாட்டையே உலுக்குன ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். யாருமே மறந்திருக்க மாட்டோம். அதாவது ஒரு அம்மா தாம் பெற்றெடுத்த 2 குழந்தைகளை தன்னுடைய காதலனுக்காக கொலை செய்த ஒரு சம்பவம். அதற்கான தீர்ப்பு இப்ப நேற்று தான் வந்திருக்குது. இத மாதிரியே இன்னும் 1-2 சம்பவங்கள் நடந்திருக்குது. இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? பெண்களாகிய நமக்கு இது போன்ற செயல்கள்லாம் பொருந்தி போகக்கூடிய செயல்களா? கணவர் என்று சொல்லப்படுகிற ஆண்கள் என்ன செய்யணும், பெற்றோரும் என்ன செய்தா இது போன்ற சம்பவங்களை தவிர்க்கலாம்ங்கிறத பற்றி தான் அலசி ஆராய்வதற்காக ஒரு வீடியோ. இதை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
tik tok abirami, பிரியாணி அபிராமின்னும் அவங்கள சொல்றாங்க. எல்லாருக்குமே அந்த அவங்களோட முகம் கண்ணு முன்னாடி நிற்கும் கட்டாயமா. 2018 சென்னையை சார்ந்த, சென்னைக்கு பக்கத்துல உள்ள குன்றத்தூர் பகுதியில இந்த ஒரு பிள்ளைகளுக்கு தன்னுடைய குழந்தைகள் ஒரு பையன் பொண்ணு 2 பேர்த்துக்கும் பாலில் அதிகப்படியான தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்து 2 பேரையும் கொலை செய்த ஒரு அம்மா இவங்க. தன்னுடைய காதலன் பிரியாணி கடை மாஸ்டர் மீனாட்சி சுந்தரத்து கூட சேர்ந்து வாழறதுக்கு ஆசைப்பட்டு இப்படி பண்ணதாக சொல்லப்பட்டது. கொலை குற்றம் சாட்டப்பட்டு அவங்க 2018 இருந்து இதுவரைக்கும் சிறையில தான் இருந்திருக்காங்க. அந்த அபிராமியும் அந்த மீனாட்சி சுந்தரமும் சிறை தண்டனை அனுபவிச்சிருக்காங்க. இப்போ நேற்று அதற்கான தீர்ப்பு வந்திருக்குது. அந்த தீர்ப்புல அவங்களுக்கு வாழ்நாள் சிறை தண்டனை கொடுத்து நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அப்போ அதை கேட்கும்போது அவங்க வந்து கதறி கதறி அழுறாங்க. abirami பார்த்தாலே நமக்கு பாவமா இருந்தது. தன்னுடைய முகத்தை எல்லாரும் முன்னாடியும் காட்டுறதுக்கு விரும்பாம அந்த முகத்தை துப்பட்டாவால மறைச்சுக்கிட்டாங்க. இப்போ இதை ஒத்த சம்பவம் திரும்பவும் நம்முடைய தமிழ்நாட்டுல வேலூர் மாவட்டம் குருவராஜ பாளையம் அந்த ஊர்ல நடந்திருக்குது. இதுவும் திருமணமாகி நந்தினி அவங்க பேரு. அந்த ஒரு காதலன் அவர் கூட திருமணத்தை தாண்டி அந்த உறவுல ஈடுபட்டிருக்காங்க. அந்த காதலன் கூட வாழ விரும்பி தன்னுடைய கணவனை தீர்த்து கட்டுவதற்காக காதலன் கூட சேர்ந்து பிளான் பண்ணி ஒரு பைக் ஆக்சிடென்ட் மாதிரி ஒரு நாடகம் நடத்தி அந்த காதலன் வந்து தன்னுடைய கணவனை கத்தியால் வெட்டி கொல்றத பார்த்து கிட்ட நின்று ரசித்து கொண்டு நின்னதாக சொல்லப்படுது. இதே போலதான் இப்போ ஒரு 2 மாதங்கள் தான் இருக்கும், நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம்.
மேகாலயா அந்த இடத்துக்கு தேனிலவுக்காக திருமணமாகி 15 நாட்களிலேயே தன்னுடைய கணவனை அழைத்து சென்று அங்க கூலி படையை வைத்து கணவனை கொன்றதாக பெரிய அளவில் பேசு பொருளாக மாறியிருந்தது அந்த சம்பவம். சோனம் என்கிற பெண் அப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த சம்பவங்கள் எல்லாமே நம்ம பார்க்கும்போது ஒரு ஒற்றுமை இருக்குது. எல்லாருமே திருமணம் தாண்டிய இன்னொரு உறவு, இன்னொரு நபர் மீது ஆசைப்பட்டிருக்காங்க, காதல் வயப்பட்டிருக்காங்க. அதுக்காக கணவனை கொன்றிருக்காங்க அல்லது பிள்ளைகளை கொன்றிருக்காங்க, எப்படியோ கொலை செய்திருக்காங்க இல்லையா? இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பெண்கள்ல ஒரு சில பேராவது இப்போ ட்ராக் மாறி போயிட்டு இருக்காங்களோ அப்படின்னு நினைக்க தோணுது. ஏன்னா சாதாரணமா பெண்கள் இப்படி செய்யறது கிடையாது, கொலை செய்யறது கிடையாது. பெண்கள் உயிரோடு நெருங்கிய தொடர்பு உடையவர்கள். ஒரு வழியில நம்ம போயிட்டு இருக்கும் போது யாராவது கீழே விழுந்துட்டா கூட ஐயோ பாவம்னு அலறி அடிச்சுட்டு ஓடி போய் உதவக்கூடியவங்க, அவங்க மேல இரக்கம் காட்டக்கூடியவங்க. அல்லது யாராவது உயிரோட போராட்டு கிடக்காங்க, அல்லது ஒரு ஆக்சிடென்ட் இறந்து போனாங்க அப்படின்னு சொன்னா இவங்க தன்னை அறியாமலே இவங்க கண்கள்ல இருந்து கண்ணீர் வரும். அவ்வளவு ஒரு இளகிய மனது படைத்தவர்கள், மனிதாபிமானம் மிக்கவர்கள், உயிரை பேணி காக்கக்கூடிய குணம் படைத்தவங்க இயல்பிலேயே. இப்படிப்பட்ட பெண்கள் ஒரு தனக்கு நன்கு அறிமுகமான ஏதோ கொஞ்ச நாளாவது கணவரோடு வாழ்ந்து ஒரு அனுபவம் உள்ள அந்த கணவரை அல்லது தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு மூர்க்கத்தனத்தோடு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் வந்து தங்களுடைய இயல்பிலிருந்து தடம்புரண்டு போறாங்களோ அப்படிதான் நினைக்க தோணுது. இப்படி உணர்ச்சி வசப்பட்டு காதல் மயக்கத்துல தப்பு தப்பா முடிவெடுத்திருக்காங்க. இப்படி தப்பான முடிவெடுக்கிறத விட்டுச்சு அதுக்கு பதிலா கொஞ்சம் அவங்க அறிவை பயன்படுத்தி இருந்தாங்கன்னா இப்படி நடந்திருக்காது. கொஞ்சம் யோசித்து பார்த்துருக்கணும், நம்ம இப்படி ஒரு செயலை செய்ய போறோம், இதனால என்ன விளைவுகள் உண்டாகும். சரி, ஒரு ஆளு வந்து இன்னொரு உறவுக்கு இடைஞ்சலா இருக்கிறாரு, உடனே அதுக்கு தீர்த்து கட்டுறது அல்லது கொலை செய்யறது அல்லது இடைஞ்சலா இருக்கக்கூடிய பிள்ளைகளை கொலை செய்யறது தான் தீர்வா? அப்படி இல்லை இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? இப்படிப்பட்ட செயல் செய்தா இதனுடைய பின் விளைவு என்ன வரும்? இது ஒரு குற்ற செயல், இதுக்கு தண்டனை கிடைக்கும், எனக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும், இதனால என்னுடைய வாழ்க்கையின் எதிர்காலம் என்ன ஆகுது, இப்படியெல்லாம் கொஞ்சம் அவங்க புத்தியை பயன்படுத்தி யோசித்து பார்த்துருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா இது போல உள்ள முடிவுகளை எடுத்திருக்கவே மாட்டாங்க. இப்ப இந்த அபிராமியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? அவங்க வாழ்க்கையே போச்சு இல்லையா? இது இந்த கொலையே செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து பார்த்துருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அல்லது அவசரப்பட்டு இப்படி முடிவை எடுக்காம இருந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வாழ்க்கை வீணா இருக்காது. இப்போ வாழ்க்கையே போச்சு, வாழ்நாள் முழுசும் சிறையில தான் இருக்க வேண்டிய நிலைமை, எல்லாராலையும் உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை, எல்லாராலையும் தூக்கி எறியப்படக்கூடிய ஒரு நிலைமை, எல்லாரும் சீ அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப இழிவாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்குது. அதுதான் அவங்க இப்போ இந்த செயலை செய்து சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. அப்ப அதனால அவங்களுக்கு எந்த விதமான லாபமோ அல்லது எந்த விதமான பயனோ இதனால இல்லை. இப்போ நமக்கு சாதாரணமா எல்லாருக்குமே இந்த ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஒரு தனக்கு பிடிக்காத ஒரு திருமண உறவை தொடர விரும்பல, அவங்க வந்து அதை முறிச்சுக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைக்கிறதுக்கு கொலை ஒன்றுதான் வழியா? இல்லை இல்லையா? ஒரு இன்னொருத்தருக்கு மேல விருப்பம் வந்தாச்சு, சரி கணவரை விட்டு பிரிந்து வாழலாம், அல்லது முறைப்படி அவங்க விவாகரத்துக்கு கோரலாம், அதற்கான சட்டங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்துவதை விட்டுவிட்டு ஒருவருடைய உயிரை எடுப்பதற்கு நமக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம திரும்ப திரும்ப சொல்றது அப்படிதான். யாருடைய உயிரையும் பறிக்கவோ அல்லது யாருடைய உடல் மீதும் தாக்குதலை உண்டாக்கவோ அல்லது வார்த்தைகளினால் வன்முறையில் ஈடுபடவோ நமக்கு எந்த விதமான உரிமையோ அதிகாரமோ இல்லை. அதுலயும் உயிரோடு தொடர்புடைய உயிரை பேணி பராமரிக்கக்கூடிய பெண்கள் இது போன்ற காரியங்களை செய்யும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, வலிக்குது, இப்படி செய்துட்டாங்களே அப்படின்னு தோணுது. அது ஒரு பெண்ணினத்துக்கே ஒரு களங்கம். உடனே அதுதான் ஒரு பூதாகரமாக்கி எல்லாரும் பேசுவாங்க இல்லையா? ஒரு பெண் வந்து ஒரு சிறிய தப்பு செய்தாலும் அது பெரிதுபடுத்தி பேசப்படும் இந்த சமூகத்துல அப்படிதான். அப்போ இது வந்து நமக்கு பெண்ணினத்துக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம். எல்லாருக்கும் வாழ்க்கையிலையும் தடுமாற்றங்களும் சறுக்கல்களும் வர்றது சகஜம்தான். அதுல பெண்கள் ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. பெண்களே நம்ம வாழ்க்கையில தடுமாற்றங்கள் அல்லது சில சறுக்கல்கள் அல்லது சில வித்தியாசமான ஆசைகள் எல்லாம் வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் புத்தியை பயன்படுத்துவோம், கத்தியை பயன்படுத்த வேண்டாம். கணவர்களுக்கும் ஒரே ஒரு விஷயத்த சொல்ல நான் ஆசைப்படுறேன். திருமணம் செய்வதே கணவனும் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதற்காக தான். என்னதான் குடும்ப பொருளாதாரம் சரியில்லை, அது குடும்ப பொருளாதாரம் அகல பாதாளத்துல இருக்கு, நான் வெளியூர்ல அல்லது வெளிநாட்டுல வேலை போனாதான் முடியும் அப்படிலாம் நீங்க குடும்பத்துக்காக தானே நான் ஓடுறேன், குடும்பத்துக்காக தானே நான் ஓடுறேன் அப்படிலாம் சொன்னாலும் அது சரிதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அந்த இடத்துல கொஞ்சம் நீங்க உங்க மனைவியினுடைய நிலையையும் யோசித்து பார்க்கணும். உங்களை பிரிந்து மனைவி வாழ்வது வந்து கடினமான ஒன்று அப்படிங்கிறத நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதுல நீங்க வந்து நீங்க வெளியூர்ல போய் வேலையில பிஸியா இருப்பீங்களா இருக்கும். இந்த மனைவி வீட்டுல வந்து வெளியில வேலைக்கெல்லாம் போகாம வீட்டிலேயே இருக்கக்கூடிய மனைவிமாருக்கு வந்து இது ஒரு கடினமான ஒரு காரியமாக இருக்கும். அந்த இடையில தான் அந்த கேப்ல, அதாவது உங்களுக்கு கணவர்களுக்கும் மனைவிக்கும் இடையில வரக்கூடிய கேப்ல மூன்றாவது ஒரு நபர் உள்ள புகுந்துருவாங்க, புகுந்து வாழ்க்கையை நாசமாக்கிறாங்க. அப்ப அதனால மனைவியினுடைய விருப்பம் என்ன, மேக்சிமம் கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழறதுக்கு ட்ரை பண்ணணும். வெளிநாடுகளில் கூட்டிட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனா உங்க நம்ம நாட்டிலேயே வேலை செய்யும் போது முடிந்த மட்டும் மனைவியையும் பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு போய் பக்கத்திலேயே வைத்துக் கொள்வது, அதுதான் குடும்பம்னு சொல்ல முடியும். கணவன் எங்கேயோ மனைவி இங்க அப்படின்னு சொல்லி ரெண்டும் அங்கங்கே இருக்கிறதுக்காக திருமணம் பண்ணலை இல்லையா? அதனால ஒரு குடும்பமாக வாழ்வதற்கு முயற்சி செய்யணும். அந்த மனைவியினுடைய விருப்பம் என்ன, வெறுப்பு என்ன, அவங்களுக்கு என்ன ஆசை இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் நீங்களும் புரிந்து கொண்டு நடக்க முற்பட்டால் இது போன்ற ஒரு திருமணம் தாண்டிய உறவுகளிலிருந்து குடும்பத்தையே காப்பாற்றலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பெற்றோரும் அந்த தேனிலவுக்கு அழைத்து சென்று கணவனை கொலை செய்த ஒரு பெண், அந்த சம்பவத்தெல்லாம் பார்க்கும்போது திருமணத்துக்கு முன்னாடி அவங்க இன்னொருத்தற்று காதல் வயப்பட்டிருக்காங்க. அப்போ திருமணம் வரும்போது தங்களுக்கு பிடித்த ஒரு நபரை தான் திருமணம் செய்யணும்னு சொல்லி பெற்றோர் வந்து கட்டாயப்படுத்துவது வந்து எந்த விதத்திலையும் சரியில்லை. அது பிள்ளைகளுடைய வாழ்க்கை, அது சொல்லி பார்க்கணும். அவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை, இந்த நபர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது திருமணத்தை முடித்து கொடுத்துடணும். இது இப்போ என்னது, ஒரு மூன்றாவது ஒரு நபருக்கு உயிர் வீணா போகுது இல்லையா? ஸோ எல்லாருக்குமே இதுல பொறுப்பு இருக்கு. எல்லாருமே அவரவர் பொறுப்பை உணர்ந்து இந்த மனித சமூகத்திற்கு, ஆரோக்கியமான சமூகத்திற்கு ஒவ்வாத எந்த ஒரு செயலையும் பெண்களும் ஆண்களும் அல்லது கணவனும் மனைவியும் பெற்றோரும் செய்யாமல் பார்த்துக்கொள்வோம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது parimala selvi. நன்றி.